ஒரு நாளைக்கு ஒரு என ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு.
நெல்லிக்காய் வைட்டமின் சி சத்து நிறைந்தது. பொதுவாகவே வைட்டமின் சி அமிலத்தன்மையை அதிகப்படுத்தும் என்பதால் அதிகளவு உட்கொள்ளும் போது நெஞ்செரிச்சல் ஏற்படும்.
இது ஒரு நாளைக்கு ஒன்று பழக்கம் நெல்லிக்காய்க்கு பொருந்தும். ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டால் மலச்சிக்கல் நீங்கும், செரிமானம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும்.
அசிடிட்டி பிரச்சனை இருப்பவர்களுக்கு இது மேலும் தொந்தரவை ஏற்படுத்தும்.
ஆனால் எந்த வகை அளவாக இருந்தாலும் குறிப்பிட்ட அளவுக்கு மீறி உட்கொள்ளக்கூடாது.
கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகள் இதை தவிர்ப்பதே நல்லது. இதில் இருக்கும் நார்ச்சத்து மலச்சிக்கல் மற்றும் குடல் பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக இருக்கும்.
தினமும் நெல்லிக்காய் சாறு அருந்துவது நல்லது என்கிறார்கள் மருத்துவர்கள்.
என்றாலும் அளவுக்கு அதிகமாக உட்கொண்டால் மலம் கடினமாகி பிரச்சனையே ஏற்படும்.
அளவுக்கு மீறி எதையுமே சாப்பிடக்கூடாது. நெல்லிக்காய் சாறும்
அதிலும் தண்ணீரை குறைவாக குடிப்பவர்களுக்கு பிரச்சனையின் தீவிரம் அதிகமாக இருக்கும்.
இப்படி குறிப்பிட்டு சொல்வதற்கு இருக்கிறது
சிறுநீரக கோளாறு உள்ளவர்களும் இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்களும் நெல்லிக்காயை ஊறுகாயாக சாப்பிடக்கூடாது.
என்றால் ஒன்று அல்லது இரண்டு சாப்பிடுவோம். வேண்டுமென்றால் நான்கு முதல் ஐந்து நெல்லிக்காய்களாவது தேவைப்படும்.
நெல்லிக்காய் வைட்டமின் சி சத்து நிறைந்தது. பொதுவாகவே வைட்டமின் சி அமிலத்தன்மையை அதிகப்படுத்தும் என்பதால் அதிகளவு உட்கொள்ளும் போது நெஞ்செரிச்சல் ஏற்படும்.
நான்கு ஐந்து நெல்லிக்காயை ஒரே நேரத்தில் உட்கொள்வது, அதிலும் தினமும் ஜூஸாக அருந்துவது பிரச்சனைகளை ஏற்படுத்துவதில்
அசிடிட்டி பிரச்சனை இருப்பவர்களுக்கு இது மேலும் தொந்தரவை ஏற்படுத்தும்.
என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் பார்க்கலாம். நெல்லிக்காய் வைட்டமின் சி சத்து நிறைந்தது.
கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகள் இதை தவிர்ப்பதே நல்லது. இதில் இருக்கும் நார்ச்சத்து மலச்சிக்கல் மற்றும் குடல் பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக இருக்கும்.
பொதுவாகவே வைட்டமின் சி அமிலத்தன்மையை அதிகப்படுத்தும் என்பதால் உட்கொள்ளும் போது நெஞ்செரிச்சல் ஏற்படும்.
என்றாலும் அளவுக்கு அதிகமாக உட்கொண்டால் மலம் கடினமாகி பிரச்சனையே ஏற்படும்.
அசிடிட்டி பிரச்சனை இருப்பவர்கள் இது மேலும் தொந்தரவை ஏற்படுத்தும்.
அதிலும் தண்ணீரை குறைவாக குடிப்பவர்களுக்கு பிரச்சனையின் தீவிரம் அதிகமாக இருக்கும்.
கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகள் இதை தவிர்ப்பது நல்லது. இதில் இருக்கும் நார்ச்சத்து மற்றும் குடல் பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக இருக்கும்.
சிறுநீரக கோளாறு உள்ளவர்களும் இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்களும் நெல்லிக்காயை ஊறுகாயாக சாப்பிடக்கூடாது.
என்றாலும் அதிகமாக உட்கொண்டால் மனம் பிரச்சனையே ஏற்படும்.
நெல்லிக்காய் வைட்டமின் சி சத்து நிறைந்தது. பொதுவாகவே வைட்டமின் சி அமிலத்தன்மையை அதிகப்படுத்தும் என்பதால் அதிகளவு உட்கொள்ளும் போது நெஞ்செரிச்சல் ஏற்படும்.
தண்ணீரை குறைவாக குடிப்பவர்களுக்கு பிரச்சனையின் தீவிரம் அதிகமாக கோளாறு உள்ளவர்களும் இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்களும்
அசிடிட்டி பிரச்சனை இருப்பவர்களுக்கு இது மேலும் தொந்தரவை ஏற்படுத்தும்.
கூடாது.
கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகள் இதை தவிர்ப்பதே நல்லது.
பயன்படுத்துவதற்கு ஏற்படுத்தும்.
இதில் இருக்கும் நார்ச்சத்து மலச்சிக்கல் மற்றும் குடல் பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக இருக்கும்.
இந்த உப்பில் இருக்கும் சோடியம் தீவிரப்படுத்தும். இதில் டயூரிடிக் தன்மை இருக்கிறது.
என்றாலும் அளவுக்கு அதிகமாக உட்கொண்டால் மலம் கடினமாகி பிரச்சனையே ஏற்படும்.
உடலில் உள்ள வற்றச் செய்யும் தன்மை கொண்டது.
அதிலும் தண்ணீரை குறைவாக குடிப்பவர்களுக்கு பிரச்சனை.
அதிகளவு நெல்லிக்காயை ஜூஸாக அருந்தினால்.
நெல்லிக்காய் இயற்கை ஜூஸ். நெல்லிக்காய் ஐந்து, தேன் நாலு ஸ்பூன். நெல்லிக்காய் கொட்டியை நீக்கி நறுக்கி வைக்கவும். இதில் சிறிதளவு நீர் விட்டு அரைத்து சாறை மட்டும் வடிகட்டி வைக்கவும். இந்த சாறுடன் தேன் கலந்து தினமும் காலை வேளையில் இதை குடிக்கலாம். இருபத்தஞ்சி மில்லி அளவு குடித்தால் போதும். நன்மைகள்: நெல்லிச்சாறுடன் தேன் கலந்து குடித்தால் எதிர்ப்பு சக்தி வலுப்படுகிறது. தேன் உடல் கொழுப்பை குறைத்து எடையை கட்டுக்குள் வைக்கச் செய்கிறது. இது நீர் சத்து நிறைந்தது என்பதோடு இவை உடலின் கொழுப்பு படியாமல் பாதுகாக்கச் செய்கிறது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.